அழகேந்திரன் என்று சொல்லக்கூடிய ஒரு அருந்ததியர் சமூகத்தினுடைய இளைஞர், கோவிலாங்குளம் பகுதியைச் சார்ந்த ஒரு அருமையான இளைஞர் இன்றைக்கு கொடூரமான முறையில் அவருடைய கைவேறு கால் வேறாக, முண்டம் வேறாக, ஆண் உறுப்பு வேறாக தனித்தனியாக அவர்கள் வெட்டப்பட்டு படு பயங்கரமாக கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த பட்டியலின தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த இந்த அருந்ததி சமுதாயத்தை சேர்ந்த இளைஞரை படுகொலை செய்தது யார் என்று பார்த்தால் அதே பட்டியலின சமுதாயத்தை சார்ந்த ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஒரு ரவுடி கும்பல். இங்கே பல தோழர்கள் பேசும்போது குறிப்பிட்டார்கள், தேவேந்திர குல மக்கள் இப்படிப்பட்ட வன்முறையை செய்யலாமா, நீங்களே ஒடுக்கப்பட்ட நிலையிலிருந்து இப்போதான் மேலே வந்திருக்கிறீர்கள், நீங்கள் இப்படி செய்யலாமா என்றெல்லாம் கேள்வி எழுப்பினார்கள். ஒன்று மட்டும் நாம் தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் இருக்கின்ற தேவேந்திர குல வேளாளர் சமூகம் அத்துணை பேரையும் நாம் இந்த குற்றச்சாட்டை அவர்கள் மீது வைக்கவில்லை. நம்முடைய தோழர்கள் பேசும் பொழுது அப்படியான ஒரு தோற்றம் வந்துவிடுகிறது. தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திலே எத்தனையோ தலைவர்கள், மறைந்த அண்ணன் பசுபதி பாண்டியன் போன்றவர்கள் ஒடுக்கப்பட்ட அருந்ததியர் மக்களுடைய விடுதலைக்காக களத்தில் நின்ற தோழர்கள், தலைவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள், இருந்தார்கள். அப்படி ஒரு சமூகத்தையே இழிவுபடுத்த வேண்டிய குற்றச்சாட்டை முன்வைக்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. ஒரு ரவுடி கும்பல், அதுவும் அந்த ரவுடி கும்பல் அவருடைய பெயரை உச்சரிப்பதற்கே எனக்கு வெட்கமாக இருக்கிறது. ஏன் என்று சொன்னால், நாமெல்லாம் பெரிதும் மதிக்கின்ற நம்முடைய தமிழ் தேசியத்தினுடைய தலைவராக இருக்கின்ற மேதகு பிரபாகரனுடைய பெயரை தன்னுடைய பெயராக வைத்திருக்கின்ற அந்த ரவுடி, அவருடைய பெயரை சொல்லவே நான் விரும்பவில்லை. பிரபாகரன் என்று சொல்லும் பொழுது நம்முடைய தலைவருடைய பெயர் தான் நினைவுக்கு வருகிறது. அப்படி பிரபாகரன் என்கிற பெயரை வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு பொறுக்கி ரவுடி இன்றைக்கு இந்த படுகொலைக்கு தலைமை தாங்கி அவருடைய தலைமையில சில பேரை ஒருங்கிணைத்து இந்த கொலையை செய்திருக்கிறான். இந்த கொலையை தடுப்பதற்கான நடவடிக்கையாக இது போன்ற கொலைகள் இனிமேலும் நடக்கவிடக் கூடாது என்கிற அடிப்படையில் சாதி ஆணவ படுகொலைக்கென்று தனியாக ஒரு சட்டம் இயற்ற வேண்டும் என்று ஏன் நாம் வலியுறுத்துகிறோம்? ஏன் என்று சொன்னால், தாழ்த்தப்பட்டோர் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்திலே ஒரு வழக்கு பதிவு செய்தால் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு குறைந்தபட்சமாக ஒரு நிவாரணமாவது கிடைக்கும். ஒரு குறைந்தபட்சம் ஒரு 8.5 லட்சம், ஒரு 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் அந்த குடும்பத்திற்கு நிவாரணமாவது கிடைக்கும்.
அந்த 10 லட்சம் ரூபாய் வந்துவிட்டால் அந்த குடும்பத்தினுடைய உயிருக்கு நிகராகிவிட முடியும் என்று நான் சொல்லவில்லை. குறைந்தபட்சம் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு இழப்பீட்டு தொகையாவது கிடைக்கும். ஆனால் இன்றைக்கு பட்டியலினத்திற்குள்ளேயே இந்த கொலை நடந்திருப்பதால் இதை ஆதிக்க சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் செய்திருந்தால் அப்படிப்பட்ட ஒரு நிவாரணத்தை பாதிக்கப்பட்ட மக்கள் பெற முடியும். இதை ஒரு முக்குலத்தோர் சமூகமோ ஒரு நாயுடு சமூகமோ ரெட்டியார் சமுதாயமோ செய்திருந்தால் அப்படிப்பட்ட ஒரு நிவாரணத்தை பெற முடியும். ஆனால் பட்டியலினத்திற்குள்ளேயே நடைபெறுவதால் ஒரு பள்ளர் சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு ரவுடி ஒரு கொலை செய்திருக்கிறார். இதை எந்த பட்டியலின வன்கொடுமைகள் தடுப்பு சட்டத்தில் நீங்கள் பதிவு செய்ய முடியுமா? முடியாது. தீண்டாமை ஒழிப்புக்கான சட்டங்களில் நீங்கள் பதிவு செய்ய முடியுமா? முடியாது. அப்படி என்று சொன்னால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு இழப்பீடாவது கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கென்று ஒரு தனியாக ஒரு சட்டம் இயற்ற வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. அங்குதான் சாதி ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கென்று ஒரு சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று நாம் சொல்லுகிறோம். நாம் இதற்கு முன்பாக பேசிய பல தோழர்கள் குறிப்பிட்டார்கள். இன்றைக்கு பல விவாதங்கள் நடக்கிறது. பட்டியலினத்திற்குள்ளேயே இப்படிப்பட்ட கொலை நடக்கிறது. ஆணவ படுகொலை என்று சொன்னால் ஆதிக்க சாதிக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் நடந்தால் மட்டும்தான் என்று நினைக்க வேண்டாம். ஒரு நாயுடு சமுதாயத்தைச் சேர்ந்தவர் அவருடைய பெண்ணை ஒரு முக்குலத்தோர் விரும்புகிறார், நடக்கவில்லை என்று சொன்னால் கூட கொலை நடக்கிறது. நாம் மறுக்கவில்லை. அப்படி நடக்கின்ற பொழுது அதற்கென்று தடுப்பதற்கென்று தனியாக ஒரு சட்டம் இருக்கிறதா என்று சொன்னால் இல்லை. ஒரு ரெட்டியார் சமுதாயத்தைச் சேர்ந்தவர் ஒரு பிள்ளைமார் சமுதாயத்தைச் சேர்ந்த பெண்ணை அவர் திருமணம் முடிக்கிறார். ஆனால் நீ எப்படி என்னை விட கீழ் சாதியாக இருக்கிறாய், நீ எப்படி திருமணம் முடிக்கலாம் என்று ஒரு பிள்ளைமார் ஒரு ரெட்டியாரை படுகொலை செய்து விட்டால் அதற்கென்று தனியாக சட்டம் இல்லை. ஆகவேதான் ஆணவ படுகொலைகள் எந்த சாதிகளுக்கு இடையே இப்படிப்பட்ட கொலைகள் நடந்தாலும் இப்படிப்பட்ட வன்முறைகள் நடந்தாலும் அது கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம்தான். எந்த சாதியாக இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக பிராமணர்களை நாம் எதிர்க்கிறோம், பார்ப்பனர்கள் என்று பிராமணர்கள் நாம் எதிர்க்கிறோம். பார்ப்பனர்கள் இன்றைக்கு அவர்கள் மத்தியில் கூட இன்றைக்கு மாற்றம் இருக்கிறது. இடைநிலை சாதிகள் என்று சொல்லக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மிக பிற்படுத்தப்பட்ட மக்களும் தான் இந்த சாதி வெறி என்பது இன்றைக்கு காய்பேறி கிடைக்கிறது. அவர்கள் மத்தியில் தான் சாதி வெறி அதிகமாக இருக்கிறது. அந்த இடைநிலை சாதிகளுக்குள்ளேயே கூட திருமணம் முடிக்க முடியவில்லை.
பார்ப்பன சமுதாயத்தைச் சேர்ந்த பெண்ணை கூட பிற சாதி மக்கள் திருமணம் முடித்துக் கொள்ளுகிறார்கள். அதற்காக அவர்கள் அரிவாளை எடுத்துக்கொண்டு கத்தி எடுத்துக்கொண்டு வெட்டுவதற்கு வருவது இல்லை. சரி, முடித்தால் முடித்துக் கொள்ளட்டும் என்று விட்டு விடுகிறார்கள். ஆனால் இடைநிலை சாதிகளுக்கிடையே கூட ஒரு ஆசாரி சமுதாயத்தைச் சேர்ந்தவர் ஒரு நாயக்கர் சமுதாயத்தைச் சேர்ந்த பெண்ணை திருமணம் முடிக்கவில்லை, அதற்கான முடியவில்லை. ஏன் என்று சொன்னால் ஜாதி அப்படிப்பட்ட ஒரு மேல் கீழ் என்கிற நிலைமையை வைத்திருக்கிறது. இங்கே தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்த பெண்ணை அருந்ததியர் சமுதாயத்தைச் சேர்ந்த பையன் காதலித்தான் என்பதற்காக, அவன் கல்யாணம் கூட முடிக்கவில்லை, காதலித்தான் என்பதற்காக படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். நான் கேட்கிறேன், ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பாக உடுமலைப்பேட்டையில இதே போன்ற பேருந்து நிலையத்திற்கு முன்பாக சங்கர் என்று சொல்லக்கூடிய ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினுடைய ஒரு இளைஞனை அங்கிருக்கின்ற ஆதிக்க சாதியை சார்ந்தவர்கள் கௌசல்யா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணை அவன் சாதி மாறி காதலித்து திருமணம் முடித்தான் என்பதற்காக அவன் கொடூரமாக கொலை செய்யப்பட்டான். உடுமலைப்பேட்டை சங்கர். அந்த செய்திகள் சிசிடிவி காட்சியினுடைய கேமரா பதிவுகள் தமிழ்நாடு முழுவதும் பரவியது, எத்தனை இடங்களிலும் பரவியது. அப்போது எல்லோரும் கொதித்தெழுந்தார்கள், ஐயையோ இப்படி கொலை செய்து விட்டார்களே, பள்ளர் சமுதாயமே கொதித்தெழுந்தது, இப்படி கொலை செய்து விட்டார்களே என்று சொல்லி. ஆனால் இன்றைக்கு அதே தவறை பள்ளர் சமூகம் தன்னை விட ஒரு கீழ் சாதியாக இருக்கின்ற அருந்ததியர் சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞரை காதலித்தார் என்பதற்காக அவன் படுகொலை செய்யப்படுகிறான். இது எப்படி நியாயமாக இருக்க முடியும்? ஒரு பள்ளர் பறையரை திருமணம் முடிக்கவில்லை, முடியவில்லை. பறையர் சக்கிலியரை திருமணம் முடிக்க முடியவில்லை. இவர்களுக்குள்ளேயே முடியவில்லை என்று சொன்னால் ஆதிக்க சாதியினர் எப்படி திருமணம் முடிக்க முடியும்? ஆனால் எப்படிப்பட்ட ஒரு சாதியாக இருந்தாலும் அவர்கள் காதலித்து விட்டால், காதல் திருமணம் செய்துவிட்டால் அதை அங்கீகரிப்பதற்கு, காதல் திருமணம் முடித்தவர்களுக்கு ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அதற்காக தான் சொல்கிறோம், சாதி ஆணவ படுகொலைகளுக்கான தனி சட்டத்தை ஏற்றுங்கள் என்று சொல்லி. நான் இது அருந்ததியர் சமுதாயத்திற்காக கேட்கவில்லை, நான் பார்ப்பனர் சமுதாயத்திற்காக கேட்கிறேன், நான் பிள்ளைமார் சமுதாயத்திற்காக கேட்கிறேன், நான் நாயக்கர் சமுதாயத்திற்காக கேட்கிறேன், நான் தேவர் சமூகத்திற்காக கேட்கிறேன், ஆசாரி சமுதாயத்திற்காக கேட்கிறேன், செட்டியார் சமுதாயத்திற்காக கேட்கிறேன், நான் பல்லுப்பறை சக்கிலிக்காகவும் நான் கேட்கிறேன், அத்துணை மக்களுக்காகவும் கேட்கிறேன். ஒரு சாதியிலிருந்து இன்னொரு சாதியை திருமணம் முடித்தால் படுகொலை என்பதுதான் தீர்வா? அவர்களுக்கு பாதுகாப்பு என்பது இல்லையா? அப்படி பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கென்று ஒரு தனி சட்டத்தை இயற்ற வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதற்காக தான் சாதி ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கென்று ஒரு சட்டம் இயற்ற வேண்டும் என்று நாம் வலியுறுத்துகிறோம். மாலையிலே படுகொலை செய்யப்பட்ட அழகேந்திரனுடைய தாயாரை சந்தித்தோம். என் பையன் ஒரு பள்ளர் ஜாதியை சேர்ந்த ஒரு பொண்ணு காதலிச்சுட்டாயா, சரி, அவங்களுக்கு பிடிக்கலன்னா எங்கள்கிட்ட கூட சொல்லியிருக்கலாம். எங்கள்கிட்ட சொல்லியிருந்தா கூட நாங்க கண்டிச்சு கூட, எப்பா இதெல்லாம் சரிப்பட்டு வராதப்பா என்று சொல்லி நாங்கள் அவனை விலக்கி வச்சிருப்போம், இல்ல வேற எங்கேயாவது ஊருக்காக அனுப்பி வச்சிருப்போம். இல்ல நீ அடிக்கிறியா, அவனை அடிச்சு கையை காலை உடைச்சு கூட விட்டுருவே, ஏன் நீ இப்படி கொலை செய்யணும் என்று அந்த அம்மையார் கதறுகிறார். யோசித்து பாருங்கள், அந்த பகுதியில படுகொலை செய்யப்பட்ட இடத்தில அந்த காலனியில் இருக்கின்ற பகுதி மக்கள், தேவேந்திர குல வேளாளர் உள்ளிட்ட அத்துணை சமுதாய மக்களும் பாதிக்கப்பட்ட அருந்ததியர் மக்களுடைய குடும்பத்திற்கு வந்து ஆறுதல் கூறினார்கள். ஐயோ, இப்படி பண்ணியிருக்கவே கூடாது, இது மிகப்பெரிய தவறு, மாபெரும் தவறு என்று தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த அந்த மக்களே இதை தவறு என்று சொல்லக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இதை செய்தது யார்? ஒரு கூலிப்படை. அழகேந்திரன் படுகொலைக்காக அவ்வளவு அழகா இருக்கிற பையன், அவனை அழகை பார்த்தாலே அவ்வளவு மெய் மறந்து ரசிக்கலாம், அருமையான ஒரு பையன். அந்த பையனை காதலித்த பெண்ணுக்கு நீங்க கல்யாணம் முடிச்சு கொடுக்க முடியல. ஒரு படத்துல சொல்லுவான், நீ விரும்பின எதையோ எதையோ நிறைவேற்ற நினைக்கிற உன் பொண்ணுக்கு அவன் விரும்பின மாப்பிள்ளைய கூட உன்னால கட்டி வைக்க முடியலையே, நீ எல்லாம் ஒரு அப்பனா, நீ எல்லாம் ஒரு தகப்பனா, உனக்கெல்லாம் என்னடா தகுதி இருக்கு, தூ என்று துப்புவான். அந்த கேள்விதான் இப்போது அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய தகப்பனாருக்கு முன்வைக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. என்ற இந்த போராட்டம், சாலையின் ஓரமாக நடக்கின்ற இந்த போராட்டம் நாளை சாலையின் நடுவிலே சாலை மறியலாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கான வாய்ப்புகளை உருவாக்கிவிட வேண்டாம். அழகேந்திரனுடைய படுகொலைக்கு காரணமான குற்றவாளிகளை கைது செய்யுங்கள்.